உறவுகளுக்கு வணக்கம். இப்போ நம்ம நண்பர்கள் வந்து இங்கே ஒருத்தர் வந்து போடியில் கிட்டத்தட்ட ஒரு 32 எருமை கன்றுக்குட்டிகளை வந்து வளர்த்துருக்காங்க. வளர்த்து இப்போ வந்து நல்ல ஸ்டேஜாக வளர்ந்துருச்சு. ஸோ இந்த எருமைகள் மொத்தமாக 32 எருமை மாடுகளும் விற்பனைக்காக இப்போ தயாராக இருக்குது. கேரளாவில் இருந்தோ இல்லை தமிழ்நாட்டில் இருந்தோ யாருக்கு இந்த மொத்த எருமைகளும் கன்றுகளும் வேணும் அப்படின்னா நீங்கள் கீழே இருக்க நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள், வந்து மொத்தமாக எடுத்துக்கலாம். நன்றி, வணக்கம். இது இல்லாமல் நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் நண்பர்கள் உங்கள் வீட்லேயோ ஆடோ மாடோ மொத்தமாக சேல் பண்ணணும் அப்படின்னாலும் ஒரு நிமிஷத்துலேருந்து 2 நிமிஷம் வீடியோ நீங்கள் எனக்கு எடுத்து போட்டு விடுங்க. அதோட டீட்டெயில் அதிலேயே பேசி அனுப்பிச்சி விடுங்க. உங்களோட காண்டாக்ட் நம்பரே டைரெக்டாக போட்டு விட்றேன். நீங்கள் அவங்கக்கிட்ட பார்த்து பேசி நீங்கள் வாங்குறவங்க வாங்கிக்கோங்க, விற்கிறவங்க விற்றுக்கங்க. மறக்காமல் நம்ம சேனலுக்கு ஆதரவு கொடுங்க, சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.